வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து டெய்லரிங்குக்காக கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்கேன். அது வந்து என்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் எல்லாமே வாங்கி நம்ம தேவைக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு துணி வந்து நமக்கு தைக்கிறதுக்கு ஆர்டர் வருது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு அவசரங்கள் இருக்கும். திடீர்னு ஒரு சடங்கு வீட்டுக்கு கூட நைட்டே வந்து கொடுத்துட்டு காலையிலே கொடுக்க முடியுமா அப்படி கேட்பாங்க. ஒரு திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்ட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து அவசர நேரங்களில் ஒரு மாடல் வச்சு கேட்கும்போது நமக்கு ஐயோ கையில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த டைம் எங்கே போய் வாங்கன்ட்டு யோசிக்காமல் இந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் எல்லாம் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வாங்கி வைக்க வேண்டாம், ஒரு சிம்பிளான பொருட்கள் தான். ஏன்னா ஒரு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் வந்து இருந்தாலே நமக்கு வந்து டக்குனே வந்து வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து நாகர்கோயிலில் தான் போய் இந்த பொருளெல்லாம் வாங்க போயிருந்தேன். இப்போது இந்த கத்திரி வந்து ரெண்டு கத்திரி நம்மகிட்ட நல்ல கத்திரி இருக்குது. அதான் வந்து ஒன்று மழுங்கி போய் இருந்தது, அதை அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த ஒரு பிளாக் கலர் கத்திரி இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதுவும் வந்து மழுங்க ஆரம்பிச்சிட்டு அழுத்தி அழுத்தி கட் பண்ணி கையில் எல்லாமே நல்லா காய்ப்பு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, அந்த காய்ப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அழுத்தி கட் பண்ணும்போது வலிக்கும். ஏன்னா அந்த கத்திரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும், சீசன் டைமெல்லாம் சரியான வலி வந்துடும் கையில். அதனால அந்த கத்திரியும் வந்து ரெண்டுமே எடுத்துகிட்டு போய் சாணம் வச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம தையல் மிஷின் கடை இருக்குல்ல, அங்கே தான் நான் இந்த மாதிரி ஆயில் வந்து எப்போவுமே வாங்குவேன். எனக்கு வேறு எங்கேயுமே வாங்குறது அந்தளவுக்கு ஒரு திருப்தியாக இருக்காது. அதனால ஒரு லிட்டர் ஆயிலும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நூல் இது வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ இது வந்து சின்ன சாதா மிஷினுக்கெல்லாம் யூஸ் ஆகுமா அப்படின்னா அந்தளவுக்கு யூஸ் ஆகாது. நம்ம வந்து இந்த பெரிய கோன் நூலாக இருக்கிறதுனால இதை வந்து பவர் மிஷினில் அந்த நூல் போடுற இடமே கொஞ்சம் பெரிய சைஸாக கொடுத்துருப்பாங்களே, அதில் வந்து போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு தான் சரியாக இருக்கும். இந்த நூல் வந்து ஐயாயிரம் மீட்டர் வந்து போட்டிருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ துணி தைக்கலாம் அப்படின்னு பாருங்கள். நம்ம நா நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய நூல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன கட்டை வந்து அஞ்சு ரூபா ஆகிட்டு, அது போக அதை விட கொஞ்சம் பெருசு வந்து பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக குவாலிட்டி இருக்கிறதுல நம்ம வந்து வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய துணிகள் தைக்கும் போதும் யூஸ் ஆகிக்கிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி வாங்கினதில்லை, இப்போ தான் இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். தச்சு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அந்த நூல் வந்து பளிச்சுன்னு அறுத்து போகவே இல்லை. ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சு முடிக்கிறது வரைக்கும் அந்தளவுக்கு நூல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் இதில் வந்து ஒரு பன்னிரெண்டு பதிமூணு கலர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நூலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸுக்கெல்லாம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் கலருக்கு மாற்றி மாற்றி போடுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து வாங்கியிருக்கேன்.
அடுத்தது வந்து லேஸு. இது வந்து கோல்டு கலரு, அதுக்கப்புறம் காப்பர் கலர், இந்த மாதிரி லேஸ் எல்லாம் நம்மகிட்ட கொஞ்சம் எப்போவுமே இருந்தது அப்படின்னா ஒரு அவசரத்துக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த லேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அலசலாக நைஸாக இருக்கிறதெல்லாம் வாங்கவே கூடாது. ஓரளவுக்கு அந்த லேஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும், பிசுறு கிளம்பாத மாதிரி. அது இல்லாமல் நம்ம வந்து ஒரு துணிகளில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணி அந்த மாடல் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்த அந்த பிசுறு தெரியாமல் கவர் ஆகுற மாதிரி அந்த லேஸோட குவாலிட்டி நல்லா இருக்கணும். அதெல்லாம் நான் பார்த்து தான் வாங்குவேன். இப்போ வந்து இன்றைக்கி ஒரு சில்வர் கலர் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த சில்வர் கலர் வந்து ஒரு கால் இன்ச்சு சைஸில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா காப்பர் வந்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு பக்கத்தில் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, நார்மலான சைஸு. அதே மாதிரி கோல்டும் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கோல்டு கலரில் ரோப் லேஸ் இருக்கு இல்லையா, இதுவும் வந்து வாங்கியிருக்கேன். அந்த உருண்டையாக இருக்கும் பாருங்க, நம்ம கயிறுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அது அதுவுமே வந்து ஒரு அஞ்சு மீட்ரு பத்து மீட்ரு அப்படி வாங்கினாலும் என்னவோ கொஞ்சம் நிறையா அந்த வா இந்த ரூபா வெளியில் போன மாதிரி இருக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து திடீர்னு அது முடிஞ்சிட்டு அப்படின்னா மறுபடியும் ஒரு ஒரு துணிக்காக ரெண்டு துணிக்காக ஓடி போய் வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் இதெல்லாம் நமக்கு அடிக்கடி தேவைப்படக்கூடிய பொருள் தான் அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து ஒன்று வாங்கிட்டேன். அப்புறம் இந்த காப்பர் கலரில் இந்த ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள், பூ டிசைனில் உள்ள இந்த பேட்ச் ஒர்க்கு, இதுவுமே ஒரு அட்டை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பன்னிரெண்டு பீஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சேர்த்து வாங்கும்போது இதில் வந்து ஒரு பீஸுக்குள்ளே ரெண்டு பீஸுக்குள்ளே ரூபா நமக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கழுத்து பகுதியில் அந்த சென்டரில் வைப்போம் இல்லையா, முதுகில், அதில் வைக்கிறதுக்கு ஒன்று எடுத்துக்கலாம், கையில் வைக்கிறதுக்கு கூட எடுத்துக்கலாம். இப்போல்லாம் இந்த மாதிரி மாடல் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக பேட்ச் ஒர்க்காக தான் போயிட்டு இருந்து இப்போ வந்து ரொம்ப குறவு இந்த ஆரியெல்லாம் வந்ததுக்கப்புறமா. இருந்தாலும் எப்போமாவது ஒரு டைம் நமக்கு இது தேவைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால ஒன்று வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இது பாருங்கள், அந்த டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்கு இல்லையா, இது இது ஒரு ஒரு பண்டலாகவே நான் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து முன்னாடி அடிக்கடி நிறைய வாங்கி வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா கொஞ்ச நாளாகவே இந்த பழக்கத்தை அப்படியே விட்டுட்டேன். நமக்கு பக்கத்தில் தான் அப்பப்போ வாங்கிக்கிடலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து மனசில் வந்துட்டு அப்பப்போ தேவைக்கு போய் போய் வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு பீஸு நாலு பீஸ் அந்த மாதிரி தேவை இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி காசை கொடுத்து வாங்கிட்டு வருவோம். இப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு நம்மளோட வேலைகள் வந்து தடங்கல் ஆகுறது இந்த ஒரு சில காரணங்களால் தான் அப்படிங்கிறதுனால தான் நான் கண்டிப்பாக இந்த வேலையை முடிச்சே ஆகணும், அப்போ தான் இனிமேல் நமக்கு வந்து வேலை சுறுசுறுப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த காப்பர் கலர் லேஸ் வந்து இது முன்னாடியே நான் வந்து வாங்கி வச்சுருந்தது. இது எனக்கு போகிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறனால தங்கச்சி வந்து நாகர்கோயிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தா. இந்த லேஸ் ஒன்றும், அதுக்கப்புறம் அந்த ரோப்புக்கு தைப்போம் இல்லையா அந்த லேஸு, இது வந்து காப்பர் கலர், இதுவும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தா. நம்மளுக்கு இந்த சீசன் டைமில் கொஞ்சம் நல்ல ஹெல்ப்பாகவே இருந்தது. இந்த கோல்டும் தங்கச்சி வாங்கிட்டு வந்தது தான். ஒரு சில நேரங்களில் என்னால் போக முடியலை அப்படின்னா வந்து தங்கச்சி யாராவது வர்றதா இருந்தால் அப்படியே நான் வந்து வாங்கிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிடுவேன். வாங்கிட்டு வருவாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அதில் வந்து ஒரு சில நேரம் திருப்தியே இருக்காது. ஏன்னா எந்த பொருளாக இருந்தாலும் நான் வந்து பார்த்து வாங்கினேன் அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் இது வந்து நல்லா இருந்தது, அழகாக தான் இருந்தது, வாங்கிட்டு வந்திருந்தது. அதனால் பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. நமக்கு இன்னுமே ஒரு அஞ்சாறு துணிக்கு போகும். இப்போது நமக்கு வந்து ஓரளவுக்கு பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. அந்த டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்குது பாருங்கள், நம்ம இங்கே தனியாக வாங்குறதா இருந்தால் ஒரு பீஸ் மட்டும் இருபது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அதை விட அதிகமான ரேட்லேயும் இருக்குது. ஆனால் இது நம்ம வந்து எழுபது பீஸ் இருக்குது. மொத்தம் எழுபது பீஸ் அப்படிங்கும்போது நம்ம இருபது ரூபா வச்சு கணக்கு பண்ணி பாருங்கள், நிறைய ரூபா வரும். ஆயிரத்தி நானூறுரூவா என்னவோ வரும். இது நம்ம மொத்தமாக வாங்கும்போது நம்மளுக்கு அதில் இருந்து ஒரு முந்நூறுரூபா போல் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அப்போ நம்மளுக்கு வந்து இது ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணி கட் பண்ணி யாருக்கு எந்த மாதிரி தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிடலாம். கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. அதனால் தைரியமாக நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிடலாம். அதனால் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். நான் இந்த மாதிரி ஒரு பண்டலாட்டு வாங்கியே ரொம்ப வருஷம் ஆகிட்டு, ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அந்த டைமில் பார்த்திங்கன்னா எனக்கு போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் வந்து நாகர்கோவில் போயிருந்தாலே இதே மாதிரி ஒரு பண்டல் வந்து வாங்கி கொண்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி யாராவது போனாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே என்னென்னு தெரியல, போகிறதுக்கு சுத்தமாக டைமே கிடைக்கிறதில்ல. அதனால் இப்போ வந்து எப்படியாவது நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் காசு ஒதுக்கி போய் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் முயற்சி எடுத்து போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு நாள் கிளம்பி மறுபடியும் அன்னைக்கு போக முடியாமல் மறுபடியும் அடுத்த நாள் போய் இப்படி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக அது வந்து நடந்துகிட்டே இருக்கும். கேப் விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை நம்ம திரும்ப கொண்டுட்டு வர்றது பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து தெரிஞ்சுட்டேன். இப்போ நம்ம மாடல் ப்ளவுஸ் எல்லாம் வச்சு தைக்கும்போது அந்த ஜாயிண்ட் போடிய இடத்துல இந்த மாதிரி பின் வந்து குத்துவோம் பாருங்க. இது வந்து நான் சென்னைக்கு போன வருஷம் போயிருந்தோம். அந்த டைமில் இந்த மாதிரி சரவணா ஸ்டோரில் கிடச்சிது. இதில் ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடியே இதே மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சாதாரணமாக இருக்க பின்னை விட இந்த பின்னில் வந்து ஒரு பாசியெல்லாம் மேலே வந்திருக்கு இல்லையா, நம்ம வந்து குத்திட்டு எடுக்கும் போதெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லென்த்து அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த தையல் மிஷின் கடையில் வந்து எண்ணெயும் வாங்கிட்டு ஒரு பத்து ஊசியும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நமக்கு இங்கே வந்து பக்கத்தில் கிடைக்கிற ஊசி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருந்த மாதிரியே தெரியல. அதனால கடையிலே வாங்கிடுவோன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி எல்லா திங்ஸும் நம்ம கைக்குள்ளேயே வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு நம்ம வேலைகள் வந்து தடங்கல் ஆகாமல் அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட கொஞ்சம் காசு செலவு ஆகியிருக்கு. இப்போது இந்த நூல் கட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூல் கட்டையில் பெரிய சைஸ் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. நான் இப்போ கோன் நூல் வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லையா, அது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா.
இது வந்து சின்ன நூல். இது வந்து நம்ம பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குவோம் இல்லையா இந்த நூல். இதில் ஒரு நாலு கட்டை என்கிட்ட சும்மாவே இருந்தது. என்ன கதை அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு துணி தைக்கலாமே அப்படின்ட்டு இந்த சீசன் டைமில் வாங்கிட்டு வந்தது. ஆனால் இந்த நூல் வந்து நம்ம மிஷினில் போட்டதுமே அப்படியே அத்து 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 போயிட்டே தான் இருக்குது. நூலும் வந்து அப்படியே தையல் வந்து லூப் அடித்து அடித்து வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த நூலை கையில் வந்து எடுத்து இப்படி இழுத்து பார்த்தா டக்கு டக்குன்னு அக்குது. ஒரு மாதிரி தும்பு தும்பாக பிரிஞ்சு போகிற மாதிரியும் இருந்தது. அதனால இந்த நூல் கட்டையை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். ஒரு நாலு கட்டை வேஸ்ட்டு தான். ஒரு கட்டை பதினஞ்சு ரூபா அப்படின்னா எத்தனை கட்டைன்னு பாருங்கள். ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கிட்ட எனக்கு இதில் நஷ்டம் தான். ஏன்னா நாலஞ்சு கட்டை இருந்தது, அவ்வளோத்தையுமே நான் அப்படியே ஒதுக்கிட்டேன். ரிட்டன் நம்ம கொண்டு கொடுக்க முடியாது, நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். பாபினில் நூல் சுற்றுவோம், அதுக்கப்புறம் மிஷின்லேயே போட்டு தைச்சதுக்கப்புறம் தான் அதோட லெவல் நமக்கு தெரியும். அதனால அந்த கட்டையெல்லாம் அப்படியே எடுத்து ஒதுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த நூல் கட்டை நல்லா இருக்குன்னு தங்கச்சி சொன்னதுனால, ஏன்னா நம்மளே மாதிரி ஒரு டெய்லர் சொல்லும் போது தான் நமக்கு அதில் உள்ள அனுபவம் தெரியும். அதனால் நான் இந்த பெரிய நூல் கட்டை இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி இந்த சின்ன சைஸ் நூல் கட்டை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இது சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம சின்ன கட்டைக்கும் பெரிய கட்டைக்கும் உள்ள வித்தியாசத்தையும் சொல்லணும் இல்லையா? இப்போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் துணி தைப்பேங்க, எனக்கு நிறைய துணி வராது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அஞ்சு ரூபாய்க்குள்ள நூல் கட்டை, இல்லைன்னா இந்த பதினாலு ரூபாய்க்குள்ள நூல் கட்டை, இந்த மாதிரி வாங்கினாலே போதும். நம்ம வந்து கொஞ்சம் நிறைய எனக்கு துணி வரும், அடிக்கடி இந்த கலர் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி கோன் நூல் வந்து வாங்கிடலாம். ஏன்னா கோன் நூல் வந்து நிறைய துணி தைக்கலை அப்படின்னா வாங்கி வச்சு அப்படியே இருந்தாலும் நமக்கு அதில் பணம் வந்து நஷ்டமாகும். அதனால் உங்களுக்கு எது வந்து யூஸ் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கிடுங்க. இந்த சின்ன கட்டை வந்து அஞ்சு ரூபா, பெரிய கட்டை வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. இப்போ இதுக்கு ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் இதை வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா தான் நமக்கு நல்லது. அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து அப்படியே வந்து தூசி அடையாமல் பார்த்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் இது வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து யூஸ் ஆகும். அதனால் எப்போவுமே தூசி அடையாமல் பார்க்குறதும் ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ வந்து இந்த சின்ன கட்டை உங்களுக்கு தேவை இருக்கா, பெரிய கட்டை தேவை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கிடணும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்ததுமே கண்டிப்பாக கேட்பீங்க. அதனால தான் நான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். அந்த சின்ன மிஷின் வச்சுருப்பாங்க இல்லையா, பெடல் மிஷின், அதிலெல்லாம் இந்த மாதிரி கட்டை வந்து போட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணி பார்க்கல. நான் வந்து இப்போ பவர் மிஷினுக்காக தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் பவர் மிஷின் வச்சுருக்கீங்க, நிறைய துணிகள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோன் நூல் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லா இருக்குது. தையலும் அந்த அளவுக்கு சூப்பராக வந்தது. நம்ம வந்து இல்லாத விஷயத்த சொல்லக்கூடாது, நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தைச்சி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு அந்த வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ கத்திரியும் பார்த்திங்கன்னா ரெண்டு கத்திரியும் நம்ம வந்து சாணம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி வந்து ஒன்று இல்லைனாலும் ஒன்றை வச்சு நம்ம மாற்றி மாற்றி நம்ம வேலைகளை வந்து செஞ்சிடலாம்.
நமக்கு இன்னுமே வந்து ஒரு கத்திரியும் கட்டரும் வந்து தேவைப்படுது. அதுவும் கட்டரும் வந்து ஆவாம போயிட்டு அதனால் அதை வந்து யூஸ் பண்ணாமல் போட்டேன். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கில் ஒரு கத்திரி வாங்கி வச்சோம் அப்படின்னா அந்த ஹேண்ட் வாஷு பேப்பர் எல்லாம் கட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதெல்லாம் போட்டு நம்ம இந்த கத்திரியில் கட் பண்ணுறதுனால தான் கத்திரி வந்து சீக்கிரமாக மோசமாகுது. இந்த வீடியோ வந்து புதுசாக தையல் தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. யாருக்காவது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.